சிவபிரான்மலர்வழிபாடு. திருச்சிற்றம்பலம். கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி, கழலடைந்தார் செல்லும் கதியே போற்றி, அற்றவர்க்காரமுதமானாய் போற்றி, அல்லலர் தடியேனி ஆண்டாய் போற்றி, மற்றொருவர் ஒப்பிலாமைந்தா போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி, செற்றவர்தம் புறமெரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, வங்கமலி கடல் நஞ்சமுண்டாய் போற்றி, மத யானை ஈரிருவை போர்த்தாய் போற்றி, கொங்கலரும் நறுங்கொன்றை தாராய் போற்றி, கொல்பொலி தோளாடை குழகா போற்றி, அங்கனனே அமரர்கள் தம் இறைவா போற்றி, ஆலமர நிழல் அறஞ்சொன்னாய் போற்றி, செங்கனக தனி குன்றே சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, மலையான் மடந்தை மணாளா போற்றி, மழவிடையாய் நின் பாதம் போற்றி போற்றி, நிலையாக என் நெஞ்சில் நின்றாய் போற்றி, நெற்றி மேல் ஒற்றை கண் உடையாய் போற்றி, இலையார்ந்த மூவிலை வேலேந்தி போற்றி, ஏழ்கடலும் ஏழ் பொழிலும் ஆனாய் போற்றி, சிலையாலன்றையில் எரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, பொன்னியலும் மேனியனே போற்றி போற்றி, பூதப்படை உடையாய் போற்றி போற்றி, மன்னியர் சிறுமறை நான்கும் ஆனாய் போற்றி, மரியேந்து கையானே போற்றி போற்றி, உண்ணும் அவர் குண்மையனே போற்றி போற்றி, உலகுக்கு ஒருவனே போற்றி போற்றி, சென்னிமிசைவெண் பிறையாய் போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி, நற்றவனே நின் பாதம் போற்றி போற்றி, வெஞ்சுடரோன் பல்லிருத்த வேந்தே போற்றி, வெண்மதியங்கண்ணி விகிர்தா போற்றி, துஞ்சிருளாடல் உகந்தாய் போற்றி, தூணீருமி கனிந்த சோதி போற்றி, செஞ்சடையாய் நின் பாதம் போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி. பொங்கரவ நின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி. அங்காமலத்தயனோடு மாலும் காணா அனலுருவா நின் பாதம் போற்றி போற்றி. செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. வம்புலவு கொன்றைச் சடையாய் போற்றி. வான்பிறையும் வாழறமும் வைத்தாய் போற்றி. கொம்பனைய நுண்ணிடையாள் கூறா போற்றி. குறைகளாரால் கூற்றுதைத்த கோவே போற்றி. நம்புவர்க்கு அரும்பொருளே போற்றி போற்றி. நால்வேத மாரங்கமானாய் போற்றி. செம்பொனே மரகதமே மணியே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. உள்ளமாய் உள்ளத்தே நின்றாய் போற்றி. உகப்பார் மனத்தென்றும் நீங்காய் போற்றி. வள்ளலே போற்றி மணாளா போற்றி. வானவர் கோன் தோள் துணித்த மைந்தா போற்றி. வெள்ளை ஏரேறும் விகிர்தா போற்றி. மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலாய் போற்றி. தெள்ளு நீர் கங்கை சடையாய் போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பூவார்ந்த சென்னி புனிதா போற்றி. புத்தேளிர் போற்றும் பொருளே போற்றி. தேவார்ந்த தேவர்க்கும் தேவே போற்றி. திருமாலுக்கு ஆழியளித்தாய் போற்றி. சாவாமே காத்தென்னை ஆண்டாய் போற்றி. சங்கொத்த நீற்றெஞ்சதூரா போற்றி. சேவார்ந்த வெல்கொடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பிரமன் தன் சிரம் அறிந்த பெரியோய் போற்றி. பெண்ணுருவோடானுருவாய் நின்றாய் போற்றி. கரநான்கும் முக்கண்ணும் உடையாய் போற்றி. காதலிப்பார் காற்றை எளியாய் போற்றி. அரும்பந்த தேவர்க்கு அரசே போற்றி. அன்றரக்கனை நான்கு தோளுந்தாளும் சிரம் நெறித்த சேவடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி.